Hello friends, welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, அதாவது யார்கிட்டையாவது இதை கேட்டு தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆதங்கம்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, நம்ம சில சமயங்களில் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுவோம். உண்மை அதுதான். குழந்தைங்கள்லாம் பெருசாகிற வரைக்கும் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுல ஒரு பெருமை இருக்குதுங்க. ஆனால் குழந்தைங்க பெருசானதுக்கப்புறம் அவங்க ஜாபுக்கு போக ஆரம்பிச்சிட்டாலோ இல்லை பிள்ளைங்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் இல்லையா? அந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் யோசனைகள்லாம் ஓடும். நம்ம என்னெல்லாம் ஆசைப்பட்டோம், நம்ம என்ன சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஆசைப்படுறப்போ நம்ம கையில் பைசா இல்லை அப்படிங்கும்போது அந்த தனிமைங்கிறது வந்து ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கும். உண்மைதான் இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு பூ வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம அது வரைக்கும் கணவர்கிட்ட தான் நம்ம கேட்டு வாங்கிட்டு அதெல்லாம் பழகியிருப்போம். ஆனால் இந்த ஸ்பேஸ் கிடைக்கிற டைமில் நமக்கு எதுக்கெடுத்தாலும் கண கணவர்கிட்ட போயிட்டு எனக்கு காசு கொடுங்க, எனக்கு பூ வாங்கணும், பொட்டு வாங்கணும், எனக்கு வளையல் வாங்கணும் அப்படின்னு நம்ம கேட்குறப்போ சில சமயங்களில் நமக்கு ஒரு தடுமாற்றம் வரும். நம்ம எப்போ பார்த்தாலும் இப்படியே கேட்டுகிட்டே இருக்கிறோமே, நான் ஒருவேளை நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னா கூட நம்ம கணவர் கையை எதிர்பார்த்து தான் இருப்போம். இது ஆண்களை நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. ஏன்னா அவங்க ஒருத்தரோட வருமானம் பட்ஜெட் போட்டு தான் அந்த குடும்பத்தை கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் அது வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு இந்த ஸ்பேஸ் கிடைக்கிற நேரம் நமக்காக நம்ம ஏன் ஒன்றுமே பண்ணலை, நமக்கு சின்ன சின்ன ஆசைகளுக்கு கூட நம்ம ஏன் கணவர் கையை எதிர்பார்க்குறோன்னு ஒரு எண்ணம் வரும். ரொம்ப ஈஸியாக சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம எதாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் கூட அந்த நேரம் நம்ம கணவர்கிட்ட தான் போய் கேட்கணுங்கும்போது ஒரு சங்கடம் வரும். பல நேரங்கள் அதை நம்ம செய்யாமல் கூட விட்டுடுவோம். நாற்பது வயசுக்கு மேலே ஆகும்போது உடலில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் கூடவே ஓடி வந்துடும். வயசு ஜாஸ்தி ஆக ஆக நம்மளோட பலகீனங்களும் கூடவே ஓடி வந்துடும் இல்லையா? அப்போ தான் என்ன செய்ய டாக்டர் அட்வைஸ் கொடுப்பாரு, பழங்கள் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்கன்னு. நாம் பழங்கள் வாங்குறோன்னு வாங்கணும்னு சொல்கிறப்போ யோசிப்போம், இதுக்கும் நம்ம கணவர்கிட்ட தானே போய் காசு கேட்கணும், இல்லை பிள்ளைகிட்ட தானே போய் காசு கேட்கணும், இல்லை பையன்கிட்ட தானே காசு கேட்கணும் அப்படின்னு நிறைய நேரம் நமக்கு ஒரு யோசனை தோணும். தோணிட்டு நம்ம கேட்கவே மாட்டோம். பல பெண்கள் வீட்டில் அப்படித்தான். இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும்போது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகும்போது அவங்க ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறப்போ ஒரு சலிப்பு வரும். நீங்கள் நான் பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு உங்கள் அம்மாவோ அக்காவோ யாரோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்களேன், உங்களோட ஃபீல் எப்படி இருக்குது, இந்த வயசில் உங்களோட ஃபீல் எப்படி இருக்குதுன்னு போய் கேட்டு பாருங்கள். அப்போ சொல்லுவாங்க, ஆ ஆசைப்பட்டது நான் வாங்க முடியலை. அவங்க பெரிய அவங்களோட ஆசைகள் ஒன்றும் இப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பெரிய ஆசைகள்லாம் இருக்காது, சின்ன சின்ன ஆசைகள் தான் இருக்கும். அழகான ஒரு சேலை பார்த்தா வாங்கணும், பூ வாங்கிக்கணும், பொட்டு வாங்கணும், ஏதாவது பார்த்தா ஸ்வீட் வாங்கி சாப்பிட்ணும். சில நேரங்களில் தோணுங்க, நம்மளே எப்போ பார்த்தாலும் சமைச்சு சாப்பிட்டுட்ருக்குறோம், எல்லாத்துக்கும் செய்து கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு ஹோட்டலில் போய் நல்ல விதவிதமாக சாப்பிட்டா என்ன, அது வெஜ்ஜோ nonveg ஜோ தோணும். ஆனால் அம்மாக்கள் சொல்ல மாட்டாங்க, பசங்கக்கிட்டேயோ இல்லை ஹஸ்பண்ட்கிட்டேயோ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சில வீடுகளில் ஹஸ்பண்ட் கேட்பாங்க, ஆமாம் இந்த வயசுக்கு மேலே உனக்கு போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுமா, இந்த வயசுக்கு மேலே இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சில நேரங்களில் வார்த்தைகள் தடிக்கும். அந்த நேரம் ரொம்ப மன உளைச்சலாகும். அப்போது இந்த ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறப்போ ஹவுஸ் ஒய்ஃப் மட் இருந்தால் ஓகே, ஆனால் நமக்குன்னு சில கைத்தொழில்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏதாவது ஒன்று நமக்கு தெரிஞ்சே இருக்கும். கடவுள் வந்து நம்மளை படைக்கும்போது மக்காவே படைக்கிறது இல்லை. நமக்குன்னு சின்ன சின்ன ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கத்தான் செய்யும். ஒரு stitching தெரியும் அப்படின்னா டெய்லி ஒரு ரெண்டு ஆல்ட்ரு சுடிதார் வாங்கி நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுத்தாலே நூறுரூவா கிடைக்கும், நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா கிடைக்கும். நம்மளோட தேவைகளுக்காக நம்ம பிள்ளைங்கக்கிட்ட போய் கேட்க வேணுமான்னு யோசிக்காமல் நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணுமான்னு யோசிக்காமல் நம்மளால் சின்ன சின்ன ஆசைகளை நம்மளால் நிறைவேற்றிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சாயங்காலம் டாக்டர் சொல்லியிருக்கிறாரு ரெண்டு நேரம் வாக்கிங் போங்கம்மா அப்படின்னு. அப்போது காலையில் போக முடியல, சாயங்காலம் வாக்கிங் போகிறோம். அப்போ வாக்கிங் போகிறப்போ கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்குது. போகிறப்போ நமக்கு தோணும், ஆஹா இன்னைக்கு காளான் வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கையில் காசு இருக்காது. நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்கணும், இல்லைன்னா நம்ம பசங்களோ பிள்ளைங்கிட்ட கேட்கணும். அது நமக்கு கேட்குறதுக்கு சில சமயங்களில் தயக்கமாக இருக்கும். ஆசைப்பட்ட ஒரு பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அது நூறு இரநூறா இருந்தால் தயங்காமல் சில சமயங்களில் பிள்ளைங்கிட்டயோ ஹஸ்பண்ட்கிட்டயோ கேட்போம். ஆனால் அதுவே பத்தாயிரம் இருபதாயிரமாக இருந்தால் கட்டாயம் கேட்க மாட்டோம். இப்படி தாங்க நிறைய அம்மாக்கள் தன்னோட ஆசைகளையும் தன்னோட தேவைகளையும் வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே போட்டு தன் புதைச்சிக்கிறது உண்டு. இந்த வீடியோவில் நான் சொல்கிற கருத்துக்கள் ஏதாவது உங்களை காயப்படுத்திருந்துன்னா மன்னிச்சிருங்க. ஆனால் உங்களோட மனசாட்சிப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் நூறு சதவீதம் ஹவுஸ் ஒய்ஃபாக நான் திருப்தியாக வாழ்கிறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் உங்களால் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்கள். இல்லை நீங்கள் உங்கள் அம்மா கிட்டேயோ அக்கா கிட்டேயோ நீங்கள் கேட்டு பாருங்கள். சின்ன வயசு பிள்ளைங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் அம்மா கிட்ட பேசி பாருங்கள். அம்மா கிட்ட பேசி பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சதை அம்மாவுக்கு பண்ணுங்கள். சின்ன சின்ன ஆசைகள். சாயங்காலம் வாக்கிங் நீங்கள் வேலைக்கே போயிட்டு வர்றீங்க, ஏதோ ஃப்ரீ டைமில் அம்மா வாம்மா போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி கொடுங்க. வாழ்கிற காலங்களில் அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? அவங்களோட ஆசைகள் நாற்பது வயசுக்கு மேலே பெரிய ஆசைகள்லாம் ஒன்றுமே இருக்காது, சின்ன சின்ன ஆசைகள் தான்.
முடிஞ்சால் அம்மாக்கிட்ட பேசி அவங்களோட ஆசைகளை சின்ன சின்னதை நிறைவேற்றி கொடுங்க. ஹாப்பியாக இருங்க, நீங்களும் ஹாப்பியாக இருங்க. நன்றி, வணக்கம்.